தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழகம், கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், அசாம் மாநிலங்களின் சட்டசபை பதவிக்காலம் 2026 மே மாதம் நிறைவடைய உள்ளதால் அந்த மாநிலங்களில் ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பு பிப்ரவரி இறுதியில் அல்லது மார்ச் மாத துவக்கத்தில் தேர்தல் கமிஷனால் வெளியிடப்படும். தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ளதால் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை துவக்கியுள்ளன. ஆளுங்கட்சியான தி.மு.க. ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில் 50 சதவீதத்திற்கு மேற்பட்டோரின் ஓட்டுகளை உறுதிப்படுத்தும் பணியில் இறங்கியுள்ளது. அத்துடன் தேர்தலுக்கு இளைஞர்களை தயார்படுத்த மண்டல வாரியாக இளைஞர் அணி மாநாடு நடத்துகின்றனர். மேலும் வீடு வீடாகச் சென்று அரசு நலத்திட்டங்களை மக்களிடம் எடுத்துரைப்பது, மக்களை கவர புதிய திட்டங்களை அறிவிப்பது என மும்முரமாக தேர்தல் பணியில் தி.மு.க. ஈடுபட்டுள்ளது. அ.தி.மு.க. பொதுச் செயலர் பழனிசாமி ஏற்கனவே தொகுதி வாரியாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார். தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் நடைபயணத்தை துவக்கியுள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொகுதி வாரியாக கட்சியினரை சந்திப்பதுடன் வேட்பாளர்களையும் அறிவித்து வருகிறார். இத்தேர்தலில் புதிதாக களமிறங்க உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மாவட்டம் வாரியாக ஆலோசனைக் கூட்டம் நடத்த உத்தரவிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியில் புதிதாக மாவட்ட தலைவர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல கட்சி சார்பில் போட்டியிட விரும்புவோரிடம் விண்ணப்பங்கள் பெறும் பணியையும் அரசியல் கட்சிகள் துவக்கியுள்ளன. காங்கிரஸ் மற்றும் அமமுக சார்பில் கடந்த 10ஆம் தேதியில் இருந்து விருப்ப மனுக்கள் பெறப்படுகின்றன. அமமுகவில் தமிழக தொகுதிகளுக்கு 10,000, புதுச்சேரி தொகுதிகளுக்கு 5,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸில் கட்டணம் இல்லை. பாமகவில் விருப்ப மனு பெறும் பணி நேற்று துவங்கியது. அந்த கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் உருவான நிலையில் பாமக தலைவர் என்ற முறையில் கட்சியினரிடம் விருப்ப மனு பெறும் பணியை நேற்று அன்புமணி துவக்கி வைத்தார். பொது தொகுதிக்கு 10,000, தனி தொகுதிக்கு 5,000, பெண்களுக்கு 5,000 ரூபாய் என கட்டணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ராமதாஸ் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் இன்று முதல் விருப்ப மனுக்கள் பெறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் கூட்டணி பேச்சை துவக்கவும் அரசியல் கட்சிகள் முடிவு செய்துள்ளன. கடைசி நேரத்தில் தொகுதி பங்கீட்டில் இழுபறி வந்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னதாகவே தொகுதி பங்கீட்டை துவக்கும்படி தி.மு.க தலைமைக்கு கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. அ.தி.மு.க. பாஜக கூட்டணியில் மற்ற கட்சிகளை சேர்க்க பேச்சு நடந்து வருகிறது. மொத்தத்தில் பொங்கலுக்கு முன் கூட்டணி பேச்சை முடிக்க அரசியல் கட்சிகள் திட்டமிட்டுள்ளன.